ஓம் ஸ்ரீ mahaperiyava திருவடிகள் சரணம். சம்பளம் வந்ததுமே காலியாயிடுதா? வீட்டில் பண கஷ்டமா? இந்த இரண்டு பொருள் இருந்தால் மட்டும் போதுங்க. எவ்வளவுதான் சம்பாதித்தாலும் கையில பணமே நிற்பதில்லை என்ற வருத்தம் பலருக்கும் இருக்குங்க. இதற்கு சாஸ்திரங்கள்ல ஒரு சில தீர்வுகள் சொல்லப்படுது. நீங்க சம்பளதாரராக இருந்தால் முதல்ல சம்பளம் வாங்கியதுமே கல்லுப்பு பாக்கெட், மல்லிகைப்பூ இரண்டையும் நீங்க வாங்கிடணுங்க. காரணம், மகாலட்சுமி தேவியோட இருப்பிடமாக இது திகழுதுங்க. சம்பளம் வாங்கிய அன்றைய தினமே கல்லுப்பு மல்லிப்பூ வாங்க வேண்டுங்க. சம்பளதாரராக இல்லாவிட்டால் வருவாயிலோட முதல் பணத்துல இதனை நீங்க வாங்கலாங்க. இந்த கல்லுப்பை வீட்டு வாசல்ல ஒரு கிண்ணத்துல நிரம்பி வழியும் அளவுக்கு போட்டு விட்டால் போதுங்க. அத்தனை திஷ்டிகளும் உங்கள் மீது இருந்தால் கழிந்து விடுங்க. கல்லுப்பு போலவே இந்த உப்பையும் நீங்க வாங்கி வைக்கலாங்க. வெள்ளிக்கிழமையில உப்பை வாங்கி சமையலறையில வைத்து இதனுடன் ஒரு ரூபாய் நாணயத்தையும் வைத்து நீங்க பிரார்த்திக்க வேண்டுங்க. இதனாலும் பண கஷ்டம் தீரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்கங்க. அதே போல வீட்டுல உள்ள கஷ்டம் வறுமை நீங்கி பணம் தங்கும் அப்படின்னு சொல்லுவாங்கங்க. மல்லிகை பூவை வண்டி வாகனத்துல போட்டு விடலாங்க. அப்படி இல்லையா உங்களது பணம் வெளியில் உள்ள நபர்களிடம் சிக்கியிருந்தது அப்படின்னா அதை எளிதாக திரும்ப பெற வேண்டுமென்னால் உங்களோட உள்ளங்கையில மூன்று மிளகுகளை வைத்து கொண்டா போதுங்க. இந்த மிளகை கையில வைத்து கொண்டு பணத்தை கேட்டீங்க அப்படின்னா உடனடியாக உங்க கைக்கு வந்து சேரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்கங்க. அப்படி இல்லையா வீட்டு வாசல்ல கிழக்கு திசையை பார்த்து நீங்க தீபம் ஏற்றலாங்க. நீங்க சம்பளம் வாங்கியதுமே அதுல எண்ணெய், விளக்கு, திரி வாங்கி இப்படி விளக்கேற்றுனீங்க அப்படின்னா நவகிரகங்களோட ஆசீர்வாதம் உங்களுக்கு முழுமையாக கிடைக்குங்க. வீட்டுல ஏதாவது தோஷம் இருந்தாலும் நீங்கிடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்கங்க. அதே போல உங்களோட குலதெய்வ கோவிலுக்கு சென்று எடைக்கு எடை பச்சரிசி நீங்க தானமாக தரலாங்க. பச்சரிசி மாவுடன் சர்க்கரையும் கலந்து குலதெய்வ கோவில்ல எறும்புக்கு தருவதால கடன் பிரச்சனை தீரும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. செவ்வாய்க்கிழமைகள்ல விநாயகருக்கு வெற்றிலை மாலையிட்டு வழிபட்டு வந்தாலும் கடன் பிரச்சனை தீருங்க. சங்கு வாங்கி வீடுகளை நீங்க வைக்கலாம். இந்த சங்கிலிருந்து வெளிவரும் ஓம் ஒலியானது கெட்ட சக்திகளை அழிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சாஸ்திரத்துல சொல்றாங்கங்க. அதுவும் இல்லாம லக்ஷ்மி கடாட்சம் நிறைந்த ஒரு பொருளாக இருப்பதால சங்க வீட்டுல பூஜை அறையில நீங்க வைக்கணுங்க. இதனால வீட்டுல பணம் தங்குவதுடன் சகல செல்வங்களும் சேர்ந்து கொண்டே இருக்குங்க. நம்பிக்கையோட நான் சொன்ன விஷயங்களை நீங்க செஞ்சு பாருங்க. கண்டிப்பாக உங்களோட அனைத்து பிரச்சனைகளும் தீருங்க. Hara Hara Sankara Jaya Jaya Sankara, Hara Hara Sankara Jaya Jaya Sankara. ஓம் ஸ்ரீ mahaperiyava திருவடிகள் சரணம். அனைவருக்கும் நன்றி.